முதலில் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி சால்வை அணிவிப்பார். எனக்கு ஒரு நண்பர் டெல்லி வர நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன போட்டோ எடுப்பா. அண்ணனுக்கு ஒன்று போட்டா செல்வாங்க, நீங்க போடுங்க.
அவருக்கு போட்டா போதும்.
இருடா, நான்
வாழ்த்துக்கள்.
நீங்க எதனா பேசுறதுனா பேசுங்க. இப்படி வந்து
அன்பார்ந்த தென்சென்னை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகளினுடைய சீரமைப்பு ஆலோசனையை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் திரு தாம்பரம் நாராயணன் அவர்களையும் மற்றும் நம்முடன் இப்பொழுது சிறப்பு விருந்தினராக பகிர்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய மாநில காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுச் செயலாளரும் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டவருமாகிய அண்ணன் டி செல்வம் அவர்களே, இந்த மறுசீரமைப்பு என்பது ஆல் இந்திய காங்கிரஸ் கமிட்டி, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய ஆலோசனையின்படி நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தியினுடைய ஒப்புதலின்படியும் இளம் புரட்சியாளர்
இது மொத்த வார்டுக்கும் சேர்த்து எதனா பண்ணாங்க. இதுக்கு
தமிழகத்தினுடைய மாநில தலைவர் திரு டி செல்வம் அவர் டி அண்ணன் செல்வம் பெருந்தகை அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இந்த சீரமைப்பினுடைய பணி நடந்து கொண்டிருக்கிறது.
அந்த அப்பாக்கெல்லாம்
இந்த சிறப்பான பணியை நம்முடைய தென்சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக பொறுப்பேற்று அண்ணன் தாம்பரம் நாராயணன் அவர்கள் ஒவ்வொரு வார்டாக, ஒவ்வொரு பகுதியாக, ஒவ்வொரு தொகுதியாக சென்று இந்த நிகழ்ச்சியினை இதனுடைய வேலைகளை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார். அதற்காக நாங்கள் அவர்களுக்கு முழு மனதோடு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பணி வந்து இல்லந்தோறும் காங்கிரஸ், கிராமந்தோறும் கை சின்னம் என்ற கொள்கையை ஏற்று காங்கிரஸை பலப்படுத்தவும் பலப்படுத்தவும் வருங்காலங்களிலே காங்கிரசினுடைய 1968 காங்கிரஸ் காமராஜர் தலைவராக இருக்கும் பொழுது இருந்த ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தி விரைவில் நாம் காங்கிரஸ் ஆட்சியை அமைப்போம் என்ற குறிக்கோளோடு இந்த பணியினை துவங்கி இருக்கின்றோம். இந்த பணி சிறப்பாக நடைபெற அண்ணன் அவர்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களும் எங்கள் ஒத்துழைப்புகளும் வழங்குகிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல்ல வந்து அடையாளம்பட்டி ஊராட்சி. அந்த